அனைவருக்கும் வணக்கம். நாம தினந்தோறும் அஞ்சறை பெட்டி மருத்துவம்ங்கிற தலைப்புல அஞ்சறை பெட்டியில இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களினுடைய மருத்துவ குணங்கள், அந்த மருத்துவ குணங்கள் நமது உடம்புல ஏற்படக்கூடிய குறைபாடுகளுக்கு எவ்வாறு பலனை தருகிறது என்பதை பற்றி நாம் ஒவ்வொரு நாளும் எளிய முறையில நாம் சிறிய சிறிய குறிப்புகளாக பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு அஞ்சறை பெட்டி மருத்துவம்ங்கிற தலைப்புல நாம் பார்க்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள் பூண்டு. பூண்டை பற்றி தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. பூண்டை பொறுத்தளவுல இயற்கையாகவே மனிதனுடைய ஆரோக்கியத்துல முக்கிய பங்காற்றக்கூடிய ஒரு உணவுப் பொருள். குறிப்பா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான உபாதைகளுக்கு ஒரு தீர்வை தரக்கூடியது தான் இந்த பூண்டு. அதுலேயும் குறிப்பா இருதயம் சார்ந்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும், உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதற்கும், முறையான செரிமானத்தை தூண்டுவதற்கும், உடலை டீடாக்சிஃபிகேஷன் பண்ணக்கூடிய ஒரு பொருளாகவும் விளங்கக்கூடியது தான் இந்த பூண்டு. இப்பேற்பட்ட அருமை வாய்ந்த பெருமை வாய்ந்த இந்த பூண்டை வைத்து இன்றைக்கு நாம் ஒரு தேநீர் தயாரிக்க போகிறோம். இன்றைக்கு தயாரிக்கக்கூடிய தேநீர் பூண்டு தேநீர். சரி, இந்த பூண்டு தேநீர் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன என்பதை பார்க்கலாம். 3 பூண்டு பல்லு, 150 மில்லி அளவிற்கு தண்ணீர், அரை டீஸ்பூன் தேன், அரை டீஸ்பூன் எலுமிச்சம்பழச்சாறு, அரை டீஸ்பூன் அளவுக்கு துருவிய இஞ்சி. இவ்வளவுதான் தேவை. என்னென்ன எடுத்துக்கிட்டோம்? 3 பல்லு, 150 மில்லி தண்ணீர், அரை டீஸ்பூன் அளவுக்கு தேநீர், அரை டீஸ்பூன் அளவுக்கு எலும்புச்சம்பழ சாறு, அரை டீஸ்பூன் அளவிற்கு துருவிய இஞ்சி. சரி, இதெல்லாம் எடுத்தாச்சு இல்லையா? இப்போ செய்முறை எப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்து 150 மில்லி அளவு தண்ணீரை ஊற்றி நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். தண்ணீர் நன்றாக கொதிநிலைக்கு வந்தவுடன் அடுப்பை மிதமான சூட்டில் வைத்து பூண்டு பல்லை ஒன்றிரண்டாக சிதைத்து கொதிநீரில் போட்டு குறைந்தபட்சம் 5 முதல் 7 நிமிடங்கள் கொதிக்க விட வேண்டும். அப்போ பூண்டை போட்டதுக்கு பின்பு அடுப்பினுடைய கொதிநிலை குறைவாக இருக்க வேண்டும். வெப்பநிலையை குறைவாக வைத்து தான் ஒரு 5ல இருந்து 7 நிமிடங்கள் வரை கொதிக்க விட வேண்டும். 7 நிமிடம் கொதித்ததுக்கு பின்பு அடுப்பை அணைத்து அதனை அப்படியே ஒரு 5 நிமிடம் வைத்திருந்து பின்பு அதனை வடிகட்டி அதனோடு தேனும் எலும்புச்சம்பழ சாறும் துருவிய இஞ்சியும் போட்டு நன்றாக கலக்கி குடிக்க வேண்டும். அப்ப இதுதான் பூண்டு தேநீர். சரி, இந்த பூண்டு தேநீர் எப்பொழுது குடிக்க வேண்டும்? ஒரு நாளைக்கு எத்தனை வேளை குடிக்கலாம்னா, காலை வேளையில வெறும் வயிற்றுல இந்த பூண்டு தேநீரை குடிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடித்தாலே போதுமானது. சரி, ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடிப்பதன் மூலம் இந்த தேநீர் மூலமாக என்னென்ன பலன்கள் கிடைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம உடம்புல ரத்தத்துல இருக்கக்கூடிய LDL கொலஸ்ட்ராலினுடைய அளவு குறைக்கப்படும். உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்படும். குறிப்பா இந்த தேநீர் உடல் பருமனை குறைப்பதற்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான தேநீர். அது மட்டும் கிடையாது, ரத்தத்தில் இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட்டினுடைய அளவை குறைப்பதற்கும், ஜாயிண்ட் பெயின் எங்கேயெல்லாம் மூட்டுக்களில் வலி இருக்கிறதோ அந்த வலிகளை குறைப்பதற்கும், உடம்புல நோய் எதிர்ப்பு ஆற்றல் குறைவாக இருப்பவர்கள் இந்த தேநீரை குடிப்பதன் மூலமாக நோய் எதிர்ப்பு ஆற்றலையும் அதிகரிப்பதற்கும் உதவக்கூடியதுதான் இந்த தேநீர். இப்ப இவ்வளவு அற்புதமான எளிமையாக நமது அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய இந்த ஒரு உணவுப் பொருளான பூண்டை வைத்து இந்த தேநீர் செய்முறை செய்து ஒவ்வொருவரும் குடித்து பாருங்க. குடித்து பார்த்து அந்த பலனை உணருங்க. உணர்ந்த பலனை மற்றவர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்துங்க. அப்போ மீண்டும் நாளைக்கு வேறு ஒரு அஞ்சரை பெட்டி மருத்துவங்கிற தலைப்புல எளிய மருத்துவ குறிப்பு நாளைக்கு நாம பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.